Hi friends, welcome to Hema's mixmini ideas. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஸ்டியான ரவா புட்டிங் கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதில் நம்ம baking soda, baking powder use பண்ணவே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக் பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரத்தில் நெய் தடவி அது கூடவே மைதா மாவு சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். நான் இன்னைக்கு 200 கிராம் ரவை எடுத்திருக்கேன். அது ஒரு கப் அளவு. அதே கப்லேயே முக்கால் கப் சுகர், 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் பவுடராக அரைச்சிக்கலாம். அரைச்ச பவுடர் எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ரவை எடுத்த அதே கப்லேயே அரை கப் அளவு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயை எடுத்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் 300லேருந்து 400 எம்எல்குள்ளே சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கால் பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ கட்டி இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெய் தடவுன பிளேட்க்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது லேயர் லேயர் ஃபார்ம் ஆச்சுன்னா அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா சூடானதும் நம்ம ட்ரேவை தூக்கி உள்ளே வச்சிடலாம். குக்கர் மூடியை கேஸ்கட் இல்லாமல் டைட்டாக மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் மேலே வெயிட் வச்சு 40 அல்லது 45 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி, அப்படி இல்லைன்னா நம்ம ஊசியாக ஏதாச்சும் வச்சு குத்தி பார்த்துக்கலாம். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கேக் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வெளியில் எடுத்துக்கலாம். கேக் பார்த்தீங்கன்னா கட்டிகளே இல்லாமல் பொழு பொழுன்னு இருந்தது. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.